Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முப்பது நிமிடத்திலே செய்யக்கூடிய lunch box recipe தான். நிறைய பொருள்லாம் தேவைப்படாது, சீக்கிரத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல தோலோடையே தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்க நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது பேபி உருளைக்கிழங்கு, அதனால் நல்லா சின்ன சின்னதாக ஒன்று போல் வந்திருக்கு. கொஞ்சம் காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு கூட மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கும் காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே நம்ம மூடி போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட வேண்டியதான். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கோட மசாலா உப்பு எல்லாமே பிடிச்சி காயம் பூண்டுலாம் போட்டிருக்கும் போது நல்ல மணமாகவும் இருக்கும். சீக்கிரத்திலே இந்த சைடிஷ் ரெடி ஆயிரும். இந்த உருளைக்கிழங்கு பொரியலை நம்ம எந்த வெரைட்டி சாதனாலும் வச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, எல்லா சாப்பாட்டுக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ அதுக்கு சாதம் செய்ய போகிறோம். தேங்காய் பூ சாதம் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்த பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் லைட்டாக எண்ணெயில் வறுபட்டதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பருப்புலாம் வறுபட்டு மணம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். அடுப்பை சிம்லே வச்சுக்கலாம், ரொம்ப கருகிடக்கூடாது பருப்புலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு பத்து பூண்டு பல்லை ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பல் சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். அது கூட முந்திரி பருப்பு ஒரு பத்து கான் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலேயே முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டு மணத்துக்கு கருவேப்பிலையும் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவை நீட்டமாக அப்படியே கீறி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டோ மூணோ கூட ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல மணமாக இருக்கும் சாதத்தோட கிளறும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால. இல்லைன்னா இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் பூ, நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூவை ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட வேண்டியதான். தேங்காய் பூ சாதம் சாப்பிடும் போது நமக்கு முதுமை சீக்கிரத்தில் வராது, நல்லா ஃபேஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காய் பூவை அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாதமாக கூட ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்ட பிறகு ஏற்கனவே நம்ம சாதமும் குக்கரில் செஞ்சு ஆற வச்சுருக்கிறோம். கடைசியில் கொஞ்சமாக புதினா இலையை அப்படி லைட்டாக தூவி விட்டோன்னா நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும் போது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இப்போ இது கூட நம்ம சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். சீக்கிரத்துலேயே நமக்கு சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு lunch box recipe, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.